ஆள் அங்கேயும்
இச்சுற்றுக்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் மேல உதயத்தூர் உதயத்தூரா உதயத்தூர் அணியினரும் டைமண்ட் அணியினர் கும்பகோணம் நியூ டைமண்ட் கும்பகோணம் மேல உதயத்தூர் அணியினர். இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் வரைக. நியூ டைமண்ட் கும்பகோணம் மேல உதயத்தூர் அணியினரும்
நடைபெறும் சுற்று முடிந்தவுடன் அடுத்து களங்காண வேண்டிய அணியினர் new diamond Kumbakonam versus Mela Uthayathur. Veera Napoleon Mela Uthayathur, new diamond Kumbakonam. தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த வினாடி களத்தில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். செவன் டைகர்ஸ் இருபத்தி ஆறு, தலைஞாயிறு பதினொன்று. அடுத்த சுற்றாக நியூ டைமண்ட் கும்பகோணம் அணி சேர்ந்தவர்களும் நெப்போலியன் மேல உதயத்தூர் அணி சேர்ந்தவர்களும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு களத்தில் இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடைபெறும் சுற்று முடிந்தவுடன் அடுத்த வினாடி களத்தில் இறங்க வேண்டிய அணியினர் new diamond Kumbakonam versus Napoleon Mela Uthayathur. காலதாமதம் செய்யாமல் களமிறங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.